என்னுடைய ஆறாவது அஞ்சாவது நாலாவது வார்டு நம்பர் அவர்கள் புனாடி போட்டுவார்கள். எல்லாம் வந்து ஒரே நேரத்துக்கு இருக்கு. சரி ஓகே தம்பி, அம்பேர் சைடா ரைட்டா டாஸ் என்ன? நானும் டாஸும் சைடா, நானும் டாஸும் சைடு வா. கொடமாத்தி ரெடி பாடு நோட் பண்ண.
ஏய் தள்ளத அடிச்சு விடுவேன்.
ஆயிரம் ஆயிரம் பார்வைகளும் அங்க யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை.
சூப்பரா சொல்லிட்டு பூச்சி சொல்லு, கம்முனு இருங்கடா.
ப்ளீஸ் டேக் வெளியே வா, உள்ள நிக்காத.
ஏய் கையறடி.
பாலு நம்ம லோக்கல் கரண்டா அந்த நம்ம ரூல்ஸ் மட்டும் பண்ணிக்கா. அவுட் ஆஃப் பேர் வந்து வெளியில வர மட்டும் பண்ணிக்கா. அடுத்ததாக ஆட வேண்டிய அணி கொடமாத்தி சி அணியினரும் தாழ்பச்சு ஏ அணியினரும். சி தான் சொன்னேன், தாழ்பச்சு சி தான், கொடமாத்தி ஏ. சி ரெண்டு சியா? தம்பி பொறுமையா ஆடுப்பா. டேய் தம்பி பொறுமையா ஆடு. பொறுத்தவன் பூமியாழ்வான் அப்படின்னு சொல்றாங்க பெரியவர்கள், நாம சொல்லல. பொறுமையாடு. வெற்றியும் தோல்வியும் வீரநகளுக்கு. வெற்றி பெற்றாலும் அடுத்த கட்டத்துக்கு போ, தோல்வி விடுந்தாலும் பயிற்சி எடு, அவ்வளவுதான். எல்லாம் நம்ம ஊர் பசங்கப்பா, எல்லாம் நம்ம ஒரே ஒரே ஊரு, எந்த வாக்குவாதமும் இருக்கக்கூடாது. எல்லாம் ஒரே குணம், ஒரே பெரிய, ஒரே தெய்வம், எல்லாம் ஒரே சாமி கும்பிட்றோம். அந்த ஊர்ல மாறிய கூட்டம், அந்த ஊர்ல மாறிய கூட்டம், எல்லாம் ஒரே சாமி. குடமை தேரடு ஆளு நோட் பண்ணுப்பா. அசால்ட்டு வேண்டாம், இடத்துல வாங்கிக்கலாம், கேட்டு விடும். கொடமாத்தி அணியினர் ஒரு புள்ளி பெற்று தட்டி சென்றுள்ளார்கள். கொடமுள்ளி 6 நம்பர் தேர்டு, 6 நம்பர் தேர்டுப்பா. அடாடா அருமையான புள்ளியாரு. அடா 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 மடக்கி பிடித்துள்ளார்கள் கொடமாத்தினர். யாரு யாரு என்ன சதீஷ்? டேய் தம்பி, எவனா வெளியே போய் பேச, எவனா உள்ள வரக்கூடாது. No comments, out of area.
கடைசி வரைக்கும் முயற்சி எடு. கடைசி வரைக்கும் தன்னம்பிக்கை விடக்கூடாது யாருமே. கடைசி 5 நிமிடத்தோட மேட்ச் தலைகளை மாத்திரலாம். அந்த நம்பிக்கை எல்லாத்துக்கும் வேணும். போற ரூட்லாம் பார்க்காத, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணு. யாருக்கு வேணுமோ வெற்றி கிடைக்கும். நீ சிறப்பாக செயல்பட்டால் உன் வெற்றி உன் பக்கம், இல்லை என்றால் மறுபக்கம். சிறப்பாக ஆடு. சூப்பர் டேக்கல் இருக்குதுப்பா. புடிச்சா 2 பாயிண்ட் கிடைக்கும். தொடாத, தொட்டா விடாத, அப்படிதான் சொல்ல முடியும். தம்பி நாம்போட தெரியலப்பா. கொடமாத்தில் 5 புள்ளிகளும் நாரணம்பட்டி எந்த புள்ளியும் எடுக்காமல் நிலை உள்ளதால் தொடர்ந்து சிறப்பாக விளையாட வேண்டும் என்பது மக்களின் கருத்தாக உள்ளது, ரசிகர்களின் கருத்தாக உள்ளது. அருமை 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 அருமையாக நம்ம சென்ராஸ் அவர்கள் ஒரு புள்ளி பெற்றுள்ளார்கள். புடிச்சா டேக்கல் இருக்குது, சூப்பர் டேக்கல், 2 புள்ளி கிடைக்கும். கடைசி வரைக்கும் நம்ம இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், தன் நம்பிக்கை. அது மட்டும் நீங்க கைவிடாத, ஏறி பாரு, ஈஸியா இருக்கும். முடியாது. அருமையான போட்டி. கொடமாத்திக்காரர்கள் பிடித்து 5 புள்ளி பெற்றுள்ளார்கள். நாரணம்பட்டி ஒரே ஒரு புள்ளிகள் பெற்று போனதானே. H1 point Kodamathi தேர்ட் வா. H1 point.
ஏய் கையெடு.
Super tackle, super tackle வா. Super tackle. நாரணம்பட்டிக்கு மேலும் 2 புள்ளிகள் கிடைத்துள்ளது.
ஏய் நம்ம கேளு பாரு. ஏய்
நாரணம்பட்டி அணியினர் 2 புள்ளிகளை தட்டி சென்றுள்ளார்கள்.
சுரேஷ் ஒழுங்கா ஆடு.
நாரணம்பட்டி 2 புள்ளி தட்டி சென்றுள்ளார்கள். 2 தலா 6 புள்ளி பெற்று சமநிலையில் உள்ளார்கள்.
சொல்லுங்க உந்துரா சும்மா கொஞ்சம் அப்படியே சைடில் என்ன
நிதானமாக ஆடுங்கள், இருவருக்கும் வெற்றி கிடைக்கும். இரு அணியினரும் தலா சமப்புள்ளி 6 பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஃபோன் நம்பர். ஏய் தோல்.
அங்க வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிற ரசிகர் பெருமக்களுக்கு வாக்குவாதம் இருக்கக்கூடாது. இது விழா குழுவினுடைய கோரிக்கை. மீண்டும் ஒரு புள்ளியில தடிக்கின்றுள்ளார் கொடமாத்தி அணியினர். நாரணம்பட்டி தேர்ட் ரைடு. தொட்டா தான் பாயிண்ட், வந்தா பாயிண்ட், இல்ல அவுட். ஒன்னு பாயிண்ட் வந்தா செப்பு, இல்ல அவுட்.
அவுட். சிறப்பான புடி, ரைடர் அவுட்.
இங்க எட்டு.
தம்பி நேம்போடு தேல்ப கொஞ்சம் நூறுபா. நாரணம்பட்டி 6 புள்ளிகளும் கொடமாத்தி 8 புள்ளிகள் பெற்று கொடமாத்தி முன்னிலையில் உள்ளது. வெற்றியும் தோல்வியும் வீரனக அழகு. வெற்றி பெற்றால் அடுத்த கட்டத்துக்கு போ, தோல்வி உற்றால் பயிற்சி எடு. இறுதி வரை உன் தன்னம்பிக்கை இழக்காதே. அருமையாக ஆடிக்கொண்டு இருக்கும் ரசிகர் மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றுள்ளார்கள். எல்லாரும் உங்களை தான் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற அருமையான ஆட்டம் தொடர்ந்து சிறப்பாக நடைபெறும் என்பதை இந்த விழா வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நோ நோ தர்றேன். டேய் தம்பி எவன்டாவா தம்பி போ. கொடமாத்தி நேரம் அருமையான புடி. கொடமாத்தி தேர்ட் ரைட்.
ஏய் தேடுறா.
நிதானம் மிகவும் முக்கியம். மீண்டும் ஒரு புள்ளிகள் கொடமாத்தி. கொடமாத்தி 10 புள்ளிகளும் நாரணமுட்டி 6 புள்ளிகள் பெற்று தொடர்ந்து பின்னிலை சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு மாதிரி டே, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
தொடர்ந்து முன்னில் உள்ளவர்கள் பயிற்சி இருந்திருப்பார்கள், பின்னிலை தொடர்கள் வந்து காட்டுப்பணியில் இருந்திருப்பார்கள். இதுதான் இந்த விளையாட்டுடைய நோக்கமாக எங்களுக்கு தெரிகிறது. முன்னிலை இருக்கக்கூடிய வீரர்கள் பயிற்சி இருந்திருப்பார்கள், பின்னில் இருக்கிறவர்கள் வந்து காட்டு பணியிலே இருந்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
ஏய் யாரையா?
நாரணமுட்டிக்கு மீண்டும் ஒரு புள்ளி பெற்றிருக்கிறார்கள். 2 பாயிண்ட்ஸ், 2 பாயிண்ட்ஸ். நடுவரின் திருப்பி இருந்து 2 பாயிண்ட்ஸ் பா. நாரம் 2 பாயிண்ட்ஸ். தம்பி வாக்கு வந்து வேணா, நடுவர் திருப்பி இருக்கிறார்கள். 2 புள்ளிகள் முன்னில் இருக்கிறார்கள் கொடமாத்தி. நம்ம தாமன் அவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு, விவசாயத்துக்கு விளையாட்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது.
மருந்தடிக்காத பயிரும் பயிற்சி எடுக்காத விளையாட்டும் நம்ம எதுவுமே எதிர்பார்க்க முடியாதுப்பா. கிடைக்கிறதா? லோடோட வரும்போது போகக்கூடாது தம்பி.
எடுத்துட்டு
நல்லா கேட்டுக்கா. ஒரு லோடோட ஒரு பாயிண்ட் போகுதுன்னா போகக்கூடாது. எம்ஜி போக முடியாது.
2 பாயிண்ட்.
2 பாயிண்ட். நடுவர் திருப்பி அர்த்தம் உறுதியானது. நடுவர் சொல்றது கேட்டா நீ தொடு தொடாது போ. தம்பி இன்னொரு மேட்டர் சொல்றேன், மது அருந்து விட்டு ஆடுகளத்தில் ஆடுவதற்கு அனுமதி கிடையாது. நாங்களே இருக்கணும், இது ஆடு ஆடுறோம். நாங்களே கூட இருக்குதா எங்கால நிறைய பேர் வந்து பாத்துக்கிறோம்.
ஏய்
மது அருந்து விட்டு ஏய் ஏழுமலை, ஏய் வா ஊர் போய் பயிற்சி கொடு, கிரவுண்ட்ல பயிற்சி கொடுக்காத.
எதுவும் பண்ணாதீங்க, அவங்க ஆட்டம்.
நம்மள என்ன பண்ணா மேல் பயிற்சி விளையாட்டு நடக்குன்னா பண்ணுங்க, ஸ்டேடியத்துல ஆள் ஏறி விட்டு பயிற்சி கொடுத்துருங்க.
மேல நீ எடு.
கொடமாத்தி 14 புள்ளிகளும் நாரணம்பட்டி 9 புள்ளிகளும் பெற்று,
ஏய் ரெண்டு. ஏய்
நாரணம்பட்டி மேலும் 2 புள்ளிகள் பெற்று மனதை கொஞ்சம் கவர்ந்துள்ளார்கள். மனதை
நிக்கல்றா ரைடு போடுறா. இருவர் தனிமை எப்பவும் இருக்காதுடா திரு.
அருமையான விளையாட்டு, அற்புதமான நிகழ்வு.
ஏய் கொண்டா போடா.
ஏய் அங்க போங்கடா ரெண்டு பேரு.
சிறப்பாக செயல்படுவதற்கு வெற்றி சேரும்.
எவனும் பார்க்கல.
ஆட்டி எட்டு ஓத்த இப்படி எடுக்கணும் வீடியோ.
ஏய் தம்பி பதட்டப்படாதீங்கப்பா. ஏய் இங்க என்னடா பண்றீங்க? அவன் 2 பாயிண்ட் சொன்னா 3 பேர் உள்ள வரானா, அதை பாருங்கடா கொஞ்சம்.
கேமரா
ஏய் டைம் போடா, நம்ம பாயிண்ட் கம்மி. டைம் என்ன இருக்கிறான் பயனடையலாம் அடிப்பட்டவர்கள். இங்கே வந்து பண்ணிங்கப்பா, தூக்கிட்டு போய் 1 பாயிண்ட் கொடமாத்தி.
ஏய் பொறுமையாடா, டேய் பொறுமையாடா, பதட்டப்படாத.
கொடமாத்தி அணியர் 15 புள்ளிகளும் நாரணம்பட்டி அணியர் 11 புள்ளி பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் பொறுமையா எடுப்பா.
கடைசி வரைக்கும் உறுதியோடு இருங்கள், வெற்றி கிடைக்கும். ஏன் ஆதரவு பதறீங்க? சிறப்பாக செயல்படுங்கப்பா, யாராலும் ஜெயிக்கலாம். நீங்க ஆட வேண்டிய முறையில இருக்குது. அங்க பாரு, தூக்கி பாரு. அதே நம்பிக்கை தான். தொடர்ந்து ரெண்டு பக்கம் செயல்படுங்க, ரெண்டு அணிதான். அவசரப்படாதே, ஆத்திரப்படாதே. இதான்
12-14.
ம்.
2 புள்ளிகள் தான் வெற்றி வித்தியாசம் இருக்கு. ஒரு பால்ல 6 அடிக்கலாம். ஒரே நபர் 7ல ஒருத்தன் 7 புள்ளி எடுக்கலாம். இது வரலாறு, இது ரெக்கார்டு. கபடிக்கும் கிரிக்கெட்டுக்கும் வித்தியாசமே இதுதான். அருமையான ஒரு அருமையான ஒரு பாரு, அந்த தன்னம்பிக்கை அங்க நிக்குது. தன்னம்பிக்கை மட்டும் நீங்க விடாத. உடம்பு பிடிச்ச சூப்பர் டேக்கிள். உடம்பு 2 பாயிண்ட் கிடைக்கும். உடம்பு பிடிச்சா 2 பாயிண்ட் கிடைக்கும். சூப்பர் டேக்கில் கரண்ட் இருக்கு. எவனா அழட்டிக்காதங்க விளையாடுங்கப்பா, வெற்றி கிடைக்கும். அதுல கடைசியா யாரு சிறப்பாக செயல்பட்டாங்களோ அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொறுமை பொறுமையாடு பொறுமையாடு பொறுமையாடு. 3 points 1 + 3.
ஏய் நீனே போடா போடா போடா, நீ போடா இவனே.
கடைசி 5 நிமிடம். கடைசியாக 5 நிமிடம்.
ஏய் போயிட்டு வாடா இவனே. ஹரி
அமைதி நிதானம் முக்கியம். கேப்டன் மட்டும் தான் பேசணும். வெளியே இருக்கிற யாரும் பேசாதீங்க. வெளியே இருக்கிறவங்க யாரும் பேசாதுங்க. விளையாட்டு வீரர்களாச்சு அம்பையர் ஆச்சு அவங்க பார்த்துப்பாங்க.
டேய் தொடாதீங்கடா, அறுவடை போனஸ் விடாதீங்கடா.
விளையாட்டுக்குள்ள இருந்து யாரும் வெளியே பேசாதீங்க.
பிரியனா எட்டு
ஏன் விளையாட்டுக்குள்ள எவனாவது பேசினா ஓச்சு விடுறாங்க. அம்பையர் இருக்கிறாங்க, விளையாட்டு குழு இருக்குது, அது பிரச்சனை தீர்வு பண்றது நாங்க இருக்கிறோம்.
இல்லடா விட்றா.
சும்மா ஊர்ல பேசி ஓச்சு விடுறோமா? அருமையான புடி கொடமாத்தி. மீண்டும் ஆட்டம் விறுவிறுவாக போய் கொண்டிருக்கிறது. மீண்டும் ஆட்டம்.
பிரியன் பேசக்கூடாதுன்றேன்.
யாரு
நிதானம், தன்னம்பிக்கை, பொறுமையான ஆட்டம், நிதானம் ஆட்டம், சிறப்பாக செயல்படும் இரு அணியினரும்.
பாயிண்ட் வேடா தம்பி?
போடா பாயிண்ட் விட்டுடா.
இது கபடி, அப்படிலாம் தோக்க முடியாது.
அவசரப்படாத தம்பி.
பிரியனு
களத்தில் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். அடுத்த காட வேண்டிய கொடமாத்தி சியும் தால்பசரி சியும் சி உடனடியாக ஆடுகள் தரும்படி கேட்டுக்கொள்கிறது. விழாக்குழு சார்பாக மீண்டும் ஒரு வேண்டுகோள். இந்த ஆட்டத்தில் ஏற்கனவே நடந்த ஆட்டத்தில் ஆடிய வீரர்கள் அடுத்த அணியில் ஆடக்கூடாது. அப்படி ஆடி விழாக்குழு கண்டுபிடித்தால் அவர்களுக்கு அபதராமல் அவர்கள் ஆட்டத்திலிருந்து எந்த நிமிடமும் ஆடாமல் வெளியேற்றப்படுவார்கள்.
டைம் வேஸ்ட் பண்ணுங்க. ஆ
வந்துடலாம்.
தேர்ட் கொடமாத்தி தேர்ட் ரைடு பா. கடைசி 3 நிமிடம்.
ஏ போடா உள்ள.
ரைடர் அவுட். இரு சொல்லுவாங்க. நாராயண தேர்ட் ரைடு. அருமையான புடி, அருமைங்க. சும்மா போனா கொடமாத்தி சாமி பிரதர்ஸ் அணியினர்.
அது பழைய நேம்.
அருமையான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். போன ஆட்டத்தை விட இதுதான் சுறுசுறுப்பான ஆட்டம் போட்டு நான் நினைக்கிறேன்.
எவனே போதும்.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம் 4 ரைடு தான் ஆட முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். கடைசி 2 நிமிடம். கொடமாத்தி அணியினர் 19 புள்ளிகளும். அடுத்ததாக ஆட வேண்டிய அணி அவுட்டு.
ஏய் ஏய் கரெக்டான ஆளா.
அங்க ஒன் டீம் டாக்டர்லாம் இருப்பாங்க, பார்ப்பாங்க.
ஏய் தம்பி இப்ப தானே கையில இருக்குது.
அவசரம் என்னைக்கு இருக்கக்கூடாதுன்னு 21 ஒரு நிமிடம்.
நிதானம் விளையாடு.
தம்பி நான் போடு கொஞ்சம் நேரம். தம்பி நான் போடு. 21 புள்ளிகளும் 22 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கும். நாரணம்பட்டி 22 கொடமாத்தி 21 பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நிதானமான ஆட்டம் பற்றியாக முடித்தால் 2 பாயிண்ட்.
தொடாதடா டேய், நிதானடா டேய், தொடாதடா டேய்.
இரு அணிகளும் சம புள்ளிகள்.
டைம் அவுட்.
அடுத்ததாக ஆட வேண்டிய அணி, அடுத்ததாக ஆட வேண்டிய அணி கொடமாத்தி சியும் தாஸ்பச்சூர் சியும் உடனடியாக ஆடுகள் தரப்படி கொள்ளப்படுகிறது.
பிரச்சனை இல்லை.
வஞ்சிக்குழி வினோத் எங்க இடத்துல உடனடியாக விழா மாடி தரப்படி கொள்ளப்படுகிறதா?
போட சேர்த்து போட.
விழா மேடை அழைப்பாளர்கள் அழைக்கிறார்கள்.